நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. காற்றிலே அடுத்து வந்து காதிலே ஒலிக்க இருப்பது ஒரு கவிதை. அந்த கவிதை எழுதியவர் தமிழ்நாட்டிலிருந்து அன்பு கவிதாயினி கவிஞர் ஜெயந்தி அருண் அவர்கள் எழுதிய கவிதை. தமிழ்நாட்டிலிருந்து இலங்கைக்கு சென்று இலங்கையிலே அதற்கு குரல் பதிவு கொடுத்தவர் எங்கள் அன்பு அறிவிப்பாளர் ஆர்ஜே கவிதாயினி இந்திரா ஆனந்தன். இந்த இரு உள்ளங்களும் சேர்ந்து எங்கள் கலையத்துக்கு அனுப்பி வைத்த இக்கவிதை இப்போது கலையத்திலிருந்து ஏதோ கேட்டு பாருங்கள்.
கனேடிய வானொலி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய கவிதை தலைப்பு வாழ்க்கை வசந்தமாகும். வாழ்க்கையில் நம்மிடம் பிரிக்க முடியாத செல்வம் இந்த கணம், இந்த நொடி ஆகும். வாழ்க்கையில் நம்மிடமிருந்து பிரிக்க முடியாத செல்வம் இந்த கணம், இந்த நொடி ஆகும். இந்த நொடியை நாம் யாரும் முழுமையாக அனுபவிப்பதில்லை. கடந்த காலம் அல்லது எதிர்காலம் பற்றி கவலையில் இந்த நிமிடத்தை ரசித்து வாழ்வதில்லை. இந்த வினாடியை நாம் யாரும் முழுமையாக அனுபவிப்பதில்லை. கடந்த காலம் அல்லது எதிர்காலம் பற்றி கவலையில் இந்த நிமிடத்தை ரசித்து வாழ்வதில்லை. ஒரு வினாடி போல் அடுத்த வினாடி இருக்காது, மாறிக்கொண்டே இருக்கும். நதி நீர் போல் வாழ்க்கையும் மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு வினாடி போல் அடுத்த வினாடி இருக்காது, மாறிக்கொண்டே இருக்கும். நதி நீர் போல் வாழ்க்கையும் மாறிக்கொண்டே இருக்கும். எதிர்பாராத சம்பவங்களின் தொகுப்பே வாழ்க்கை. எந்த நிகழ்ச்சியும் முன் அறிவிப்பு இல்லாமல் முகங்காட்டும். நிகழ்ச்சி நிரல் படி பட்டியலிட்டு நடக்காது. வாய்ப்புகளின் ஊர்வலம். ஒவ்வொரு பிரச்சனையும் ஒவ்வொரு வாய்ப்பாக நினைப்போம். எதிர்பாராத சம்பவங்களின் தொகுப்பே வாழ்க்கை. எந்த நிகழ்ச்சியும் முன் அறிவிப்பு இல்லாமல் முகங்காட்டும். நிகழ்ச்சி நிரல்படி பட்டியலிட்டு நடக்காது. வாய்ப்புகளின் ஊர்வலமே. ஒவ்வொரு பிரச்சனையும் ஒவ்வொரு வாய்ப்பாக நினைப்போம். வாழ்க்கை வசந்தமாகும். நன்றி.